வாசிப்போம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையை. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார் பார்த்தீங்களா, நீங்க என்னைக்கு ஆண்டவருக்குள்ள வரீங்களோ அவருடைய வார்த்தை உங்கள் இருதயமாகிய பலகையில என்னைக்கு நீங்க வைத்து அதை உங்க வாயினால் அறிக்கை பண்ணுகிறீங்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு எத்தனை பேர்னா செய்யட்டும், அந்த அந்த காரியங்கள் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்கிறார். அந்த அவங்க உனக்கு விரோதமாக எவ்வளவு செய்வினை செய்து வைத்தாலும் சரி, என்னென்ன மந்திர தந்திரங்கள் செய்து வைத்தாலும் சரி, ஆனா நீங்க ஐயோ எனக்கு இதை செஞ்சிட்டாங்களே, எனக்கு இதை செஞ்சிட்டாங்களே, எனக்கு இதை செஞ்சிட்டாங்க, அதை சொல்வதை விட்டு விடுங்கள். உங்களுக்கு செய்வினை செஞ்சு வச்சிருக்காங்க, உங்களுக்கு நல்லா தெரியுது. நீங்க ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அதை தெரிந்து அதை நீங்க சொல்லுவதை காட்டிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார், எனக்கு விரோதமாக செய்யப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், எனக்கு விரோதமாக செய்கிற மந்திரங்கள் இல்லாமல் போகும், அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி உங்க வாயினால் நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள். விசுவாசிக்கிற ஒருவனும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவனும் செய்ய வேண்டிய காரியம் வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம என்ன வார்த்தை அறிக்கை பண்ணுகிறோம் என்று அந்த வார்த்தையின்படித்தான் தேவன் கிரிகை செய்வார். நீங்க இன்னைக்கு புரிந்து கொள்ளுங்கள் என் பிரியமான தேவச்சனமே, நீங்க அறிக்கை பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு விரோதமா எத்தனையோ ஆயுதங்கள் எழும்பி இருக்கிறது, எத்தனையோ பிசாசுடைய கிரியைகள் எழும்பி இருக்கிறது. உங்களுக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா எவ்வளவோ காரியங்கள் எழும்பி இருக்கிறது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரிகிறது. அதை தெரிந்த நீங்க உடனே அதை வாயினால் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். தேவனுடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுடைய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்க, சொல்லி கொண்டு இருங்க. இந்த பாத்தீங்களா, பிசாசானவன் நம்மளை எதிர்த்து நிக்கிறதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அந்த வார்த்தையை நீங்க உட்கொண்டு அந்த வார்த்தையை நீங்க வாயினால் அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் எனக்கு இப்படியாப்பட்டதை சொல்லியிருக்கார், இந்த வசனத்தை எனக்கு கொடுத்திருக்கார், இந்த வசனத்தை எப்படி நான் அவர் சமூகத்துல காத்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்க அறிக்கை பண்ணும் பொழுது அந்த பிசாசால வெளியில தான் இருக்க முடியும், கிரியை செய்து கொண்டிருப்பான். அந்த கிரியை நிர்மூலமாக்கத்தான் தேவனுடைய குமாரன் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிப்போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமா நியாயத்தில் எழும்புற, உனக்கு விரோதமா ஆயிரம் பேர் எழும்பி நிற்கலாம். உன்னை குற்றப்படுத்தும்படி எத்தனையோ ஜனங்கள் எழும்பி நிற்கலாம். வேலை செய்கிற ஸ்தலத்துல நீ உண்மை உத்தமா தான் இருந்திருப்பீங்க, ஆனா அந்த இடத்துல உங்களை குற்றப்படுத்த வேண்டும் என்று, ஏன்னா வேதத்துல தானியேலை குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எவ்வளோ பேர் எழும்பி எழும்பி அவனை குற்றப்படுத்த வேண்டும் என்று வகை தேடினார்கள். ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்களா, ஒரு குற்றமும் அவங்களால் காண முடியவில்லை.
என் பிரியமான தேவச்சனமே, அப்படித்தான் வேலை செய்கிற ஸ்தலத்துல நம்ம ஒரு ஸ்டெப்பு வாழ்க்கையில உயர்வதற்காக, வேலை ஸ்தலத்துல உயர்வதற்காக, இவன் நல்லா வேலை செய்யறான்ப்பா, இந்த பையன் நல்ல பையன், இந்த இந்த மகள், இந்த தாய் நல்லவர்கள் என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு பிரயாசப்பட வேண்டி இருக்கிறது. வேலையில எவ்வளவு உண்மையா இருந்தாலும் நமக்கு கிடைக்கிறது கெட்ட பேர் தான். ஆனா இந்த நல்ல ஒரு பெயரை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு பிரயாசப்படுவோம். ஆனா வேற யாராவது வந்து உடனே போட்டு கொடுத்துருவாங்க, இல்லைங்க அவங்க வேலை செய்யல, அவங்க ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லி. இதுதான் அவங்க பிசாசானவன் அவங்க பயன்படுத்துகிற ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகும் என்று தான் தேவன் இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்க. உங்களுக்கு ஆயிரம் பேர் எழும்பி இருக்கலாம், அத்தனை பேரையும் நீ குற்றவாளி என்று சொல்வாய் என்று, அத்தனை நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று இந்த இடத்துல அழகா எழுதப்பட்ட வேதவசனம்.